ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
PMK Vanniyar சங்கம் சார்பில் வன்னியர் இளைஞர் திருவிழா சித்திரை முழுநிலவு மாநாடு Mamallapuram த்தில் 1998 முதல் 2013 வரை தொடர்ச்சியாக நடந்தது. அதன் பிறகு தொல்லியல் துறை தடை உத்தரவால் கடந்த 12 ஆண்டுகளாக நடக்கவில்லை. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி தங்கள் பலத்தை நிரூபிக்கும் வகையில் இந்த ஆண்டு மீண்டும் சித்திரை முழுநிலவு பெருவிழாவை நடத்த PMK முடிவு செய்துள்ளது. Mamallapuram அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருவிடந்தையில் மே 11 மாநாடு நடத்த 50 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் மாநாட்டுக்கான பிரம்மாண்ட மேடை அமைக்க பந்தக்கால் நடும் விழா இன்று இந்து ஆகம முறைப்படி நடந்தது. PMK தலைவர் AnbumaniRamadoss பந்தக்கால் அடிக்கல் நாட்டி பணியை துவக்கி வைத்தார்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உடனடியாக தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம். இந்த மாநாடு அமைதியான முறையிலே ஆக்கப்பூர்வ சிந்தனைகள், யோசனைகள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து கொடுக்கும்.
சார், 12 ஆண்டு காலமா தடைப்பட்டு கிடந்த இந்த மாநாடு வந்து இப்ப நடக்குது. தொண்டர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடு வச்சுக்கிச்சு வரக்கூட வழியில எப்படிலாம் வரணும்?
நிச்சயமா நாங்க அது
ஏன்னா நீங்க ஏற்கனவே வீடியோ கான்ஃபரன்ஸ்லாம் பேசியிருக்கீங்க, என்னென்ன பண்ணிருக்கீங்க?
நாங்க ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளரிடம் தனிப்பட்ட முறையிலே நானும் பேசிட்டு வரேன். அது நாங்க எங்களுக்குள்ள பேசிக்கிறது. நிச்சயமாக ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கக்கூடாது. அமைதியான முறையில இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டிற்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களும் அழைத்திருக்கின்றார். குறிப்பாக பட்டியலின சமுதாய மக்களை அதிக அளவிலே வாருங்கள், நாம் எல்லோரும் சகோதரர்கள். இங்கே நம் கோரிக்கை என்ன? பட்டியலின சமுதாயம், வன்னிய சமுதாயம், பின்தங்கிய சமுதாயம், மிக மிக பின்தங்கிய சமுதாயம் எல்லாம் வளர்ச்சி அடைய வேண்டும். அதனால்தான் இந்த மாநாடு ஆக்கப்பூர்வமான முறையில இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாடு யாருக்கும் எதிரானது கிடையாது. மீண்டும் சொல்கின்றேன், இந்த மாநாடு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக. தமிழ்நாட்டில் யார் யார் பின்தங்கி பாதாளத்தில் இருக்கின்றார்களோ அத்துணை சமுதாயங்களும் முன்னேறியதுதான் தமிழ்நாடு முன்னேறும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த மாநாடை நடத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.